குரு ( பாகம் 2) பிரபஞ்ச குரு. சூரியன்தான் இந்த பிரபஞ்சத்தில் அனைத்திற்கும் ஆற்றல் அளிக்கிறது என்பது யாருக்கும் சந்தேகமில்லாத உண்மை. சூரியனின் ஒளியில் தெளிவாக காணப்படுவதுதான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும். எனில் சூரியன்தான் அறிவின் உறைவிடம் என்றால் அதில் சிறிதும் சந்தேகப்பட வேண்டியது இல்லை. 2 நாள் சூரியன் இல்லையெனில் என்னவாகும் நிலைமை என்று யோசித்துப் பாருங்கள். எல்லாம் இருட்டாகும். எதையும் காணவோ அறியவோ இயலாது. அவ்வளவு எதற்கு, சூரியன் இல்லாத நிலை வேண்டாம். மழைக்காலத்தில் பசி அதிகமாவது நமக்கு அறிய முடியும். எனில் சூரியனிலிருந்து நமக்கு எவ்வளவு ஆற்றல் கிடைக்கிறது என்பதை சுயமாக புரிந்து கொள்ளலாம். நமது பாவங்களை வறுத்து நீக்கி karmic account - close செய்ய இந்த உலகத்தில் சூரியனுக்கு மட்டும்தான் இயலும். சூரியன் இல்லாத பிரபஞ்சத்தில் ஒன்றும் நிலை நிற்க முடியாது. பிரபஞ்சத்தை நமக்கு பயனுள்ளதாக ஆக்கித் தருவது சூரியன் என்பதில் ஒரு ஐயமும் இல்லை. ஸ்ரீநாராயண குரு தனது உரைநடை பிரார்த்தனையில் இவ்வாறு எழுதியுள்ளார்"காணப்படுவதெல்லாம் தூலம், சூட்சுமம், காரணம் என்ற மூன்று உருவங்களை உடையது. பரமாத்மாவில் இருந்து தோன்றி அதிலேயே கரைந்து விடுவது. அதனால்தான் பரமாத்மா அல்லாத வேறொன்றும் இல்லை. சகல பாவங்களையும் அழிக்கும், வறுத்து நீக்கும் பரமாத்மாவின் எந்த ரூபம் என் புத்தியை ஒளிபெறச் செய்து நல்ல வழியில் கொண்டு போகிறதோ, நினைவில் கொள்ள வேண்டிய பரமாத்மாவின் அந்த திவ்ய உருவத்தை நான் தியானிக்கிறேன். நம் உள்ளில் இருக்கும் அறிவின்மையாகும் இருளை நீக்கி அறிவின் வெளிச்சத்தை சுயமாக அவரவர் மனதிலேயே அனுபவித்தறியச் செய்யும் பரமாத்மாவின் அந்த திவ்ய ரூபம் சூரியன்தான். வெளிப்படையாக காணும் அந்த உருவத்தை சூரியனை தான் தஸ்மை என்னும் வாக்கினால் புரிந்து கொள்ளலாம். சூரியன்தான் பிரபஞ்ச குரு. நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு பிறவியும் ஜென்ம ஜென்மாந்தரங்களாக உள்ள கர்மவினை பயனால் வந்து சேர்ந்ததுதான். இந்த கர்மவினை பயனிலிருந்து முக்தி அடைந்து சுகமாக, சந்தோஷமாக, சமாதானமாக வாழ்ந்து மோட்சத்தை அடைய உள்ள ஒரு வாய்ப்புதான் இந்த பிறவி. துரதிர்ஷ்டவசமாக பிரபஞ்ச நியமத்திற்கு ஒத்துவராத முறையில் வாழ்வதால் தெரிந்தோ தெரியாமலோ நம்மில் வந்தடையும் காம்ப்ளிகேட்டட் மெமரி, ஜென்ம ஜென்மாந்தரங்களாக உள்ள குணங்களின் காரணமாக இந்த கர்மவினை பயனில் இருந்து முக்தி அடைய முடியாமல் துன்பக்கடலில் முங்கிப் போகிறோம். நாம் சாதாரண மனிதர்கள் பிரபஞ்சத்தின் மொழியை புரிந்து கொள்ள முடியாமல் மிருகங்களை விட தரம் தாழ்ந்து விட்டோம். இங்குதான் ஸ்ரீநாராயண குரு கூறிய அறிவில்லை எனில் நாம் வெறும் எலும்பு, தோல், இரத்த சிரை நாற்றமடிக்கும் ஒரு உடம்பு மட்டும்தான் என்று. அறிவு நிறைந்தால் குருமார்களைப் போல் அறிவில் அமர்ந்து அறிவாய் வாழ்ந்து நமது பிறவி மகிமையடையும். வேதங்களை அறிவை திருடிச் சென்ற அசுரர்களின் கதை நாம் புராணங்களில் கேட்டதுண்டு. வேதங்கள், அசுரர்கள் எல்லாம் நம்மில்தான். தாயின் வயிற்றில் இருக்கும்போது நாம் எவ்வாறு அந்த தாயின் வயிற்றில் வந்து சேர்ந்தோம், எதற்காக பிறக்கிறோம், எவ்வாறு வாழ வேண்டும் என்பது போன்ற அனைத்து அறிவும் பெற்றுத்தான் பூமியில் பிறக்கிறோம். ஆனால் நாம் வளரும் சூழ்நிலை அனுசரித்து அல்லது பிரபஞ்ச சட்டத்திலிருந்து மாறி வாழ்வது மூலம் நம்மில் வந்து சேர்ந்த காம்ப்ளிகேட்டட் மெமரி காரணமாக நமது சரியான புத்தி கெட்டு நல்லது கெட்டது எது என்று வித்தியாசம் அறியும் திறன் இல்லாது போனது. நமது சூட்சும உடல் நம்மில் இருந்து அகன்று போய்விட்டது. அதை மீட்க வேண்டுமெனில் நமது புரிதலின் கண், தேர்ட் ஐ திறக்கப்பட வேண்டும். ஞானக்கண் திறக்க மூலாதாரம் முதல் ஆக்னேய சக்கரம் வரை உள்ள 6 எனர்ஜி ஸ்டோரிங் பாயிண்ட்ஸ் ஒரே நேரத்தில் உணரச் செய்து குண்டலினி எனர்ஜி தொடர்ச்சியாக ஒழுகும். மேலே குறிப்பிட்ட 6 சக்ராசும் சூரியனின் முன்னிலையில் நடக்கிறது. நம் காம்ப்ளிகேட்டட் மெமரியை வைப் அவுட் செய்து சூட்சும உடல்களை உணரச் செய்ய சூரியனால் மட்டுமே முடியும். இந்த ரகசியம் தெரியாததால் தான் நாம் வருடங்களாக தியானம் செய்தாலும் பிரத்யேகமாக அனுபவங்கள் ஒன்றும் கிடைக்காமல் போகிறது. இந்த பாக்கியம் கோடிகளில் ஒருவனுக்கு மட்டுமே கிடைக்கும் என்று கூறுவதும். நாம் இன்று அனுபவிக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மனம், உடல், தாம்பத்தியம், பொருளாதாரம் காரணம் நமது காம்ப்ளிகேட்டட் மெமரி தான். காம்ப்ளிகேட்டட் மெமரியை வைப் அவுட் செய்ய இந்த பிரபஞ்சத்தில் சூரியனுக்கு மட்டும்தான் இயலும். இதற்கு உலகில் ஒரு இடத்திலும் வேறு மருந்தோ தீர்வோ கிடையாது. சூரியன் நமது காம்ப்ளிகேட்டட் மெமரி முழுவதும் துடைத்து நீக்கி, அறியாமை எனும் இருட்டை நீக்கி, சரியான புத்தியை திரும்ப கொண்டு வந்து நாம் யார் என்பதை சுயமாக உணரச் செய்யும். நம் காம்ப்ளிகேட்டட் மெமரி முழுவதும் துடைத்து நீக்குவதோடு சிந்தனைகள் இல்லாதாகிறது. ஆக்னேய சக்கரம் திறந்தால் நமக்கு 100% பிரெயின் ஆக்டிவேட் செய்ய இயலும். சகசிரார சக்கரம் திறந்தால் நாம் பிரபஞ்ச சக்தியுடன் கனெக்ட் ஆவோம். அதன் பின் புத்தி என்பது இந்த பிரபஞ்சம் உண்டான காலம் முதல் பழமையுள்ள சரியான புத்தியாக மாறும். அவ்வாறு புத்தியும் மனதும் ஒன்றாகும். வேறொரு முறையில் கூறினால் நமது சாதாரண புத்திக்கு இந்த ஒரு வேலையும் இல்லாமல் போகும். அதன் பலனாக நம்மை காஸ்மிக் எனர்ஜி செயல்படுத்தும். அவ்வாறு நமது செயல்பாட்டை நம்மை படைத்தவர்களுக்கே ஒப்படைத்து பிரபஞ்ச சட்டம் அனுசரித்து கவலை, நோய் நொடிகள் இல்லாமல் சுகமாக வாழலாம். பழைய காலத்தின் வேதனை தரும் நினைவுகள் இல்லாமல், சிந்தனைகள் ஒன்றும் இல்லாமல் இந்த நிகழ்காலத்தை ரசித்து வாழ ஒவ்வொருவருக்கும் இயலும்.
நோட் பிஹைண்ட்: நமக்கு இரண்டு வித சுவாசத்தன்மைகள் உண்டு. சூரியத்தன்மையும் சந்திரத்தன்மையும். சூரியனும் சந்திரனும் இடகலை பிங்கலை நாடிகளாக கிராஸ் கனெக்ட் செய்யப்பட்டு 8 போல் உயிர் ஓட்டம் நிகழ்வதால் தான் உடலின் சரியான செயல்பாடு சாத்தியமாகிறது. நமது சுவாசத்தன்மைகள் ஒரு பிரத்யேகமான முறையில் வரும்போது மட்டும்தான் உடலில் குண்டலினி ஆற்றல் செயல்படத் துவங்கும். மூலாதாரம் முதல் சகசிராரம் வரை உள்ள எல்லா சக்ராசும் சூரியனின் கட்டுப்பாட்டிலும், மனதின் தளமான conscious mind, subconscious mind, unconscious mind, super conscious mind, cosmic layer, ozone layer, மனசாட்சி முதலானவை சந்திரனின் கட்டுப்பாட்டிலும் உள்ளது. சூரியனின் உதவியுடன் சூரியனின் கட்டுப்பாட்டில் வரும் அனைத்து சக்ராசும் திறந்து பிரபஞ்ச சக்தியில் இணைந்து செயல்படுவதுடன் தர்ம அதர்மங்களை பிரித்தறிய முடியும். தர்ம அதர்மங்களை பிரித்தறியும் காரணத்தால் சந்திரத்தன்மையில் உள்ள மனதின் எல்லா நிலைகளையும் நமது கட்டுப்பாட்டில் ஆக்கி நமது விதியை நமக்கு மாற்ற இயலும். அதாவது தர்ம வழியில் நிரந்தரமாக செயல்பட்டு மகிமை பொருந்திய குருமார்களைப் போல் ஆத்ம ஞானத்தை அடைய முடியும்.